ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நீண்ட நாள் குழப்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வோடு உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை ஒன்று தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னவென்று தெரியாமலும், ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது என்று புரியாமலும் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா? என் பிள்ளையே, இந்த அப்பன் அதற்கான காரணத்தை இன்று வெளிப்படையாகவே சொல்லிவிடப் போகிறேன். உன்னை சுற்றி என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று நீ புரியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பன் உன் வாழ்க்கையின் நிறைவான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கவும் போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னை தேடி வருகின்ற ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி ஒரு விஷயத்தில் தலையிடுகிறேன் என்றால் அது ஒரு முறைக்கு பல முறை யோசித்த விட்ட பிறகுதான் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, சில நாட்களாக உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் இல்லாமல் இருந்தது. அதிகமான கவலையும் குழப்பமும் இருந்தது. இதுவெல்லாம் உன் அப்பனுக்கு தெரியாமல் இல்லை. என் பிள்ளையை எப்படியாவது மீட்டு கொண்டு வர வேண்டும், இனிமேலும் என் பிள்ளை கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது என்று முடிவெடுத்து விட்டுதான் இந்த நேரத்தில் உன் முன்னால் வந்து உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மனநிலையை பொறுத்துதான் அதுவெல்லாம் உன்னிடத்திலே வந்து சேர்கிறது. என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவினால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு பிரச்சனை வருகிறது. அதை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் சொல்வதை நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. உன்னை சுற்றி எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் பிறந்த உறவுகள் மீது நீ உண்மையான பாசத்தை வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படிப்பட்ட உன் உடன் பிறந்தவர்கள் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்பதை சற்று யோசித்துப்பார். உடன் பிறந்தவர்கள் எல்லாம் முன்பு எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒருவர் மற்ற அத்தனை பேரையும் தாங்கி நிற்பார். குடும்பத்தில் மூத்தவராக இருப்பவர் மற்ற உடன் பிறந்தவர்களை எல்லாம் தன் பிள்ளை போல காத்து நிற்பார். அவர்கள் குடும்பத்திற்கு அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பார். தன் பிள்ளைகள் நடு தெருவில் நிற்கும், ஆனால் தன் உடன் பிறந்தவர்களின் குழந்தைகளை தூக்கி சுமப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்த காலம் உண்டு. அவர்கள் பெரியவர்களை தன் பெற்றவர்களாக மதிப்பதும், வளர்ந்த பிறகு எல்லா விஷயங்களையும் அவர்களுக்காக செய்து கொடுப்பதுமாக இருந்து கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் உடன் பிறந்த உறவுகள் இருந்த காலம் இப்பொழுது மாறிவிட்டது.
இப்போது இருக்கின்ற காலத்தில் உடன் பிறந்த உறவுகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எதற்கெடுத்தாலும் சண்டைகளும் சச்சரவுகளும், எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகளும் என்று விட்டு கொடுத்து செல்லக்கூடிய தன்மையே இல்லை. அது மட்டுமல்ல, ஒற்றுமையாக இல்லாமல் பொறாமையோடு இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த உடன் பிறந்தவர்களுக்குள்ளே இத்தனை போட்டிகள், பொறாமைகள், மனசங்கடங்கள் என்று நினைத்து பார்த்தோமானால் ஒருவருக்கொருவர் இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தில் முரண்பாட்டோடு தனித்து நிற்கின்றார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை எல்லாம் நீ அனுபவித்து விட்டு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களை எல்லாம் சந்தித்து இருக்கின்றாய். அடுத்து என்னவென்று என் பிள்ளை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுதுதான் உனக்கான வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல காரியங்களை எல்லாம் இந்த அப்பனிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கிறேன் என்றால் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. அதோடு உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆபத்து உன்னை நெருங்கி கொண்டிருக்கிறது என்று உன்னிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க சொன்னேன் என்றால் நீ அப்பொழுதே உஷாராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்திலிருந்து எப்படியாவது உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். அப்படி யார் மூலமாக உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் உனக்கு உதவவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த காலத்திலும் தொந்தரவுகளை கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டுமல்லவா? ஆனால் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதை விட உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்கிறாய் என்பதை எட்டி பார்ப்பதே தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். அவர்களின் எண்ணங்கள் எப்பொழுதுமே இப்படியாகத்தான் இருக்கிறது. இதுவரை அவர்களுக்கெல்லாம் எத்தனையோ விஷயங்களில் நீ உதவியாக இருந்து விட்டாய். ஆனாலும் உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எதையாவது பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது இவர்களிடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. சரி, எதற்காக இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? என்ன பிரச்சனையை இவர்கள் கொண்டு வரப் போகிறார்கள்? என்ன காரணம்? என்ன நடக்கிறது என்று நீ கேட்டாயானால் என் பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் இவர்கள் உன்னை எதிராளி போல பார்க்கிறார்கள். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் மிக கடுமையாகத்தான் இருக்கிறது. நீ யாருடனாவது நல்லபடியாக பேசுகிறாய் என்றால் அவர்களோடு உனக்கு நட்பு வளர்ந்துவிடக்கூடாது. அப்படி உனக்கும் அவர்களுக்கும் இடையில் நட்பு வளர்கிறது என்றால் அதை கெடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் உடனே செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள்.
இது இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. உன்னை சார்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் இப்பொழுதாவது நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். இப்படியாக இவர்கள் உன்னுடைய நட்பு வட்டாரத்தை குறைத்து விட்டார்கள் என்றால் உனக்கென்று ஆதரவாக பேசவும் உனக்கான உதவிகளை செய்யவும் யாரும் இங்கே இருக்க மாட்டார்கள் அல்லவா? மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் உன் உடன் பிறந்தவர்களுடைய பேச்சை கேட்டுத்தான் அனைவரும் நடந்து கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகளை எல்லாம் தான் தான் எடுப்பேன் என்றும் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியும் நீங்கள் அதற்கெல்லாம் மதிப்பு கொடுக்கவில்லை. இதுவெல்லாம் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொன்ன வாக்கினை கேட்டு நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்த உறவாகவே இருந்தாலும் போட்டிகளும் பொறாமைகளும் இங்கு அதிகமாகவே இருக்கின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுத்து அதிலிருந்து நன்மைகளை பெறுவதற்கு இவர்கள் நினைக்கின்றார்கள். மற்றவர்கள் மத்தியில் தான் மட்டும்தான் சிறந்தவர் என்ற பெயரை எடுக்க நினைக்கின்றார்கள். அதோடு தன்னுடைய வார்த்தைகளை கேட்டுதான் இந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் செயல்படுகிறார்கள் என்ற தோரணையும் இவர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. பிள்ளையே, இவர்களுடைய நடவடிக்கைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுத்து அவர்களை விட உன்னுடைய வாழ்க்கையை நான் மேன்மையாக்கத்தான் போகிறேன். உனக்கான சந்தோஷங்களையும் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கான தேடல்களை எல்லாம் இனி அதிகமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயத்தில் இது போன்ற தீய எண்ணம் கொண்டவர்கள் உடன் பிறந்த உறவுகளாகவே இருந்தாலும் அவர்கள் தெய்வத்திடமிருந்து தப்பிக்க முடியாது. அவர்களின் எண்ணம் போலதான் அவர்களுக்கு வாழ்க்கையும் அமையும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.